ஒரு மறக்க முடியாத நடிகர், நகைச்சுவை நடிகர், அற்புதமான யதார்த்தமான நடிகர், கொள்கை பிடிப்பு உள்ள ஒரு நடிகர் அப்படின்னா அது எஸ் எஸ் சந்திரன் தாங்க. இந்த எஸ் எஸ் சந்திரன் மன்னார்குடியில் பிறந்தவருங்க. இவர் பதினஞ்சு வயசுல இருந்தே நாடகங்கள்ல நடிக்கிறது, நாடகங்கள் போடுறது அப்படின்னு இருந்தாருங்க. தமிழகத்தில் மட்டுமல்ல, தமிழகத்தை தாண்டி இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், தமிழர்கள் எங்கெல்லாம் இருக்கின்றார்களோ அங்கே எல்லாமே நாடகம் போட்டவருங்க. அதன் பிறகு இவர் சினிமாவுக்கு வர்றாரு. சுமார் எழுநூறு படங்களில் இவர் நடித்திருக்கின்றார். பொதுவாக ராம நாராயணன் அவர்கள் இயக்கிய படங்களில் அதிகமாக நடித்திருக்கக்கூடிய ஒரு நடிகர் என்றால் அது S S Chandran. S S Chandran அவர்கள் நடிப்பில் பாட்டி சொல்லை தட்டாதே, சகாதேவன் மகாதேவன், தங்கமணி ரங்கமணி இந்த படங்கள்லாம் முழுக்க முழுக்க நகைச்சுவையால் ததும்பி இருக்கும். அது மட்டுமல்ல, எஸ் எஸ் சந்திரன் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது கொள்கையும் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கலைஞர் அவர்கள் மீது மிகுந்த ஒரு மரியாதையோடும் இருந்தார். ஆனால் எஸ் எஸ் சந்திரன் அவர்களை திராவிட முன்னேற்ற கழகம் அங்கீகாரம் செய்யவில்லை என்ற ஒரு வருத்தம் அவருக்கு இருந்தது. தன்னுடைய திரைப்படங்களில் எல்லாம் கிடைக்கும் போதெல்லாம் திமுகவிற்கு ஆதரவாக சில காட்சிகளை அவர் வைப்பார். அதே போன்று அவருடைய வசனங்களும் அப்படி இருக்கும். ஆனால் திமுக அங்கீகரிக்கவில்லை என்ற காரணத்திற்காக அவர் மறைந்த தமிழக முதல்வராகவும் அதிமுகவின் பொதுச் செயலாளராகவும் இருந்த புரட்சித் தலைவி அம்மா அவர்களை சந்தித்து தன்னை அதிமுகவில் இணைத்துக் கொண்டார். அதிமுகவில் அவருக்கு ஒரு அற்புதமான ஒரு பதவி வழங்கப்பட்டது. அதாவது கொள்கை பரப்பு துணை செயலாளர் என்று ஒரு பதவி கொடுக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி ஒன்னிலிருந்து இரண்டாயிரத்தி ஏழு வரைக்குமான மாநிலங்களவை உறுப்பினராக தமிழக மக்களின் சார்பாக அதிமுக அவரை அந்த எம்பி பதவியில் அமர வைத்து அழகு பார்த்தது. எஸ் எஸ் சந்திரன் அவர்கள் தன்னுடைய உயிர் மூச்சு இருக்கும் வரை அதிமுகவிற்காகவே உழைத்தார். கடைசியில் அவர் இறந்து போகும்போது கூட அதிமுக ஏற்பாடு செய்த ஒரு கண்டன பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு அன்று இரவு ஒரு ஹோட்டலில் தங்கியிருக்கும் பொழுது தூக்கத்திலேயே அவர் உயிர் பிரிந்து விட்டது. கொள்கை பிடிப்பு மிக்க ஒரு எஸ் எஸ் சந்திரனை போன்றவர்களை இன்று பார்ப்பது மிக கடினமே.